இன்று ஓதப்பட்ட சலவாத்துகள் தாஜு சலவாத்து 180, சலாத்து நாரியா 600, சலவாத்துகள் 1,00,000க்கு 1000 கம்மி. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா இங்கு ஓதப்பட்ட அனைத்து சலவாத்துகளையும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானாக. யார் யார் சலவாத்துகள் ஓதினார்களோ அந்த சலவாத்தின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கனவிலும் நினைவிலையும் பார்க்கக்கூடிய பாக்கியத்தையும், நாளை மறுமையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஷஃபாத்தையும் சொர்க்கத்தையும் அவர்களோடு இருக்கிற பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா கொடுத்து அருள் புரிவானாக. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. ربي ارحمهما كما ربياني صغيرا. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வெளிப்படையாக ரகசியமாக தனியாக கூட்டாக செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், சகோதர முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக எங்களுக்கு பலா முசீபத்துகளை தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக மோசமான நோய்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக மோசமான மரணங்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ எங்கள் பாவங்களை மன்னிக்காவிட்டால் உன்னுடைய நபி அவர்கள் வருத்தப்படுவார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்து அன்று பிறந்த பாலர்களாக பாவமற்றவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே யாரேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே யாரேனும் உடல்நிலை சரியாமல் இருந்தால் அவர்களுக்கு உடலை சரியாக்கி கொடுத்திட ரஹ்மானே.
யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே யாரேனும் சரியான ஜோடுகள் அமையாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிஹான ஜோடுகளை அமைத்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே யாரேனும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிஹான குழந்தை பாக்கியத்தை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குழந்தைகளை சாலிஹான குழந்தைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகள் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடையக்கூடிய குழந்தைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய ஆண் மக்கள் பெண் மக்கள் யா அல்லாஹ் ஹராமான காரியங்களை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், சினிமாக்கள், மோசமான போதை பழக்கங்கள், மோசமான காதல் போன்ற சைத்தானியத்தான காரியங்களை விட்டு எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களையும் ஆண்களையும் பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமையை சரிவர செய்யக்கூடியவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்தாரை தொழுகையாளிகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், சரிவர குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே. யா அல்லாஹ், கணவன் மனைவிக்கு மத்தியிலே ஒற்றுமையும் பிரியத்தையும் பாசத்தையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், மாமியார் மருமகளுக்கு மத்தியிலே ஒற்றுமையும் பிணைப்பையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய வீடுகளிலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் கணவன்மாருடைய வியாபாரத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடனாளியாக மௌத்தாகுவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பிறரிடத்திலே கடனாகுவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், வட்டி வாங்குவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களில் யாராவது வட்டியிலே சிக்கி இருந்தால் யா அல்லாஹ் வட்டியை விட்டு எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஹராமான காரியங்களை விட்டு எங்கள் குடும்பங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், மோசமான காலத்திலே யா அல்லாஹ் உன்னுடைய ஹபீபுடைய சுன்னத்தை பேணி நடக்கக்கூடியவர்களாக எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், மருத்துவமனை செலவுகளை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஆக்சிடென்ட் போன்ற மோசமான மரணங்களை விட்டு எங்கள் குடும்பத்தை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கேன்சர் போன்ற மோசமான நோய்களை விட்டு எங்களுடைய குடும்பத்தை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் குடும்பங்களிலே யாரெல்லாம் மரணித்திருக்கிறார்களோ அவர்களுடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், அவருடைய கபரை விசாலமானதாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், அவருடைய கபரை சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே மரணித்த அவர்களையும் எங்களையும் நாளை மறுமையிலே உயர்ந்த சுன்னத் சோனமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கிற சோனத்திலே ஒன்று சேர்த்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசாவிலே ஓதி கொடுக்கக்கூடிய உஸ்தாதுமார்கள், ஓதக்கூடிய மாணவ மாணவிகள், அவருடைய பெற்றோர்கள், இந்த மதரசாவை நடத்தக்கூடிய நிர்வாகிகள், யா அல்லாஹ் எல்லோருக்கும் ஆஃபியத்தையும் சலாமத்தையும் பரக்கத்தையும் மன நிம்மதியும் ஈடேற்றத்தையும் தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பான வாழ்க்கையை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கெல்லாம் முஸ்லிம்கள் அடிக்கப்படுகிறார்கள் அங்கெல்லாம் உன்னுடைய உதவியை இறக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பையும் நல்ல கல்வியாளர்களாக முஸ்லிம்களை அரசு அதிகாரிகளாக ஆக்கிடு ரஹ்மானே. யா அல்லாஹ், கடைசி நேரத்திலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமாவோடு மரணிக்கிற நசீபை கொடுத்துடு ரஹ்மானே. யா அல்லாஹ், நாளை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கிற சுவனத்திலே உன்னுடைய நபியோடு சொர்க்கத்திலே இருக்கிற நசீபை கொடுத்துடு ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் எதை கேட்டோமோ, எதை கேட்க மறந்தோமோ, எதையெல்லாம் கேட்காம எங்களுடைய உள்ளங்களிலே கஷ்டங்கள் இருக்கிறதோ, எங்களுடைய எல்லா ஹலாலான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி கொடுத்துடு ரஹ்மானே. ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹ்ஹாப். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்துன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்துன் வ கீனா அதாபன்னார். யா ரப்பி பில் முஸ்தஃபா பல்லிக் மகாசிதனா வஸ்மஹ் லனா மா மதா யா வாசியல் கரம். ஆமீன். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைர் ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.